மானாமதுரை அருகே திருப்புவனத்தில் தற்காலிக நெல் கொள்முதல் நிலையம் திறக்கப்பட்டுள்ளதற்கு விவசாயிகள் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளனர். திருப்புவனம் அடுத்த நெல்முடிக்கரையில் தற்காலிக நெல் கொள்முதல் நிலையம் கடந்த 2ஆம் தேதி முதல் செயல்பட தொடங்கியுள்ளது. தினசரி 1000 மூட்டைகள் வீதம் நெல் கொள்முதல் செய்யப்பட்டு வருகிறது. திருப்புவனம் மற்றும் சுற்று வட்டார பகுதிகளில் அறுவடை செய்யப்பட்ட நெல்லை அரசு கொள்முதல் மையத்திற்கு விவசாயிகள் கொண்டு வந்த வண்ணம் உள்ளனர். கிலோ 23 ரூபாய் என நெல்லை கொள்முதல் செய்வதால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.
இப்போ வந்து தண்ணி இருந்தனால இருபோகம் பண்ணிகிட்ருக்கோம். காலத்தில் வந்து செலவு கம்மி, கொஞ்சம் வருமானம் கூட கிடைக்கும். இப்போ கோடையில் வந்து செலவு ஓவராகி போச்சு, இப்போ வருமானம் கம்மியாகி போச்சு. இதில் வந்து லெவி வந்து எங்களுக்கு கவர்மெண்ட் கொடுத்ததுனால கொஞ்சம் பாதிப்பு இல்லாமல், விவசாயி பாதிப்பு இல்லாமல் வருமானம் கிடச்சிருக்கு.
திருப்புவனம் மட்டுமல்லாது சுற்றுவட்டார கிராமங்களில் இருந்தும் விவசாயிகள் நெல் மூட்டைகளை கொண்டு வருவதால் நெல் கொள்முதல் மையம் இம்மாத கடைசி வரை செயல்படும் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். பொதுவாக கோடை காலத்தில் நெல் கொள்முதல் மையம் திறக்கப்படாது. ஆனால் இந்த ஆண்டு திருப்புவனத்தை மையமாக வைத்து நெல் கொள்முதல் மையம் செயல்படுவது விவசாயிகளிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.